நாங்கள் ஒன்று எங்களுக்கு எங்களுக்கு இதில் பெரிய ஒன்றும் இல்லை, சின்ன வழிகாட்டுதல் தான். மாணவர்கள், குறிப்பாக அரசு பள்ளி மாணவர்கள் வந்து மிக அருமையான தேர்ச்சி விகிதத்தை நம்ம முதல மா- மாநிலத்திலே முதலிடமாக நம்ம கொடுத்துருக்கோம். படிப்பையும் சிறப்பான முறையில் நீங்கள் மேற்கொள்ளணும். நீங்கள் மனம் போல நீங்கள் என்ன கோர்ஸ் நினைக்கிறீங்களோ அந்த கோர்ஸ் படிக்கணும். மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறு பேர் ப்ளஸ் டூ முடித்தோம், இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறு பேர் நாங்கள் காலேஜுக்கு சேர்ந்தோம் அப்படின்ற மாதிரி
திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலை வகித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் மரியாதைக்குரிய மாநகர காவல் ஆணையாளர் கமிஷனர் ஐயா அவர்களே, நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கி நமக்கு பல்வேறு கருத்துக்களை இங்கே தெரிவித்து அமர்ந்துள்ள மரியாதைக்குரிய மாநகராட்சி ஆணையாளர் அன்பு சகோதரர் பவன்குமார் ஐஏஎஸ் அவர்களே, நிகழ்ச்சியிலே நம்ம எல்லாரும் அன்புடன் வரவேற்று அமர்ந்துள்ள மரியாதைக்குரிய மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்
ஃபோட்டோ ஃபுல் இமேஜ் கேமரா நீ எடுத்து கொடுத்துரு. அந்த ஆள் தான் வேணுங்கிறாரு, மேலே காப்பியோட தான் வேணுங்கிறாரு. ஃபோட்டோ போட்டே ஆகணும். சரியா?
திருமதி கீதா அவர்களே, நிகழ்ச்சியை வாழ்த்துரை வழங்க உள்ள மரியாதைக்குரிய பெரியவர்களே, நல்ல முறையிலே இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி கொண்டிருக்கும் ஸ்கில் டெவலப்மெண்ட் நான் மிகவும் துறையைச் சேர்ந்த திரு ஜெயக்குமார் உள்ளிட்ட அனைத்து அலுவலக பெருமக்களே, மேடையிலே வீற்றிருந்து இப்போ இந்த செஷன் முதல் செஷன் முடித்த பிறகு மாணவர்களுக்கு உயர்கல்வி சார்ந்த பல்வேறு வழிகாட்டுதல்களையும் படிப்பினைகளையும் இங்கே அருமையாக வழங்க காத்து கொண்டிருக்கும் மரியாதைக்குரிய கல்வியாளர்களே, எல்டிஎம் உள்ளிட்ட அலுவலர் பெருமக்களே, இந்த மிகப்பெரிய வளாகத்தினை, இந்த அரங்கத்தினை நமக்கெல்லாம் இந்த நல்ல நிகழ்ச்சி நடத்துவதற்கு வழங்கி நல்ல ஏற்பாடுகளை முன்னேற்பாடுகளை இங்கே செய்து கொடுத்து, அதிலும் மிக குறிப்பாக இங்கு வந்திருக்கின்ற மாணவர்கள், மேடையிலே வீற்றிருக்கின்ற கல்வியாளர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் மதிய உணவினை ஏற்பாடு செய்து கொடுத்துள்ள மரியாதைக்குரிய இந்த கல்வி குழுமத்தின் அறக்கட்டளையின் செயலர் மரியாதைக்குரிய சகோதரர் கீதாஞ்சலி எஸ் கோவிந்தப்பன் ஐயா அவர்களே, அவருடன் வந்து வந்திருக்கின்ற நிர்வாகிகளே, நமது மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்து தந்துள்ள அன்பு மாணவ செல்வங்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியும் வரவேற்பினை தெரிவித்துக் கொண்டு, மரியாதைக்குரிய மாநகராட்சி ஆணையர் அவர்கள் சொன்னது போல எல்லாரையும் கைத்தட்ட சொன்னாங்க. உங்களை அவரும் சொன்னாங்க, நானும் மாவட்ட ஆட்சியர் முறையில் உங்களுக்கு சொல்லணும். முதலேற்று ஆறாம் தேதி பிரஸ் மீட் நடத்தும்போது சிஇஓ அவங்க சொன்னாங்க, மாநிலத்திலேயே தேர்ச்சி விகிதத்தில் நம்ம தான் முதலிடத்தை பெற்றுள்ளோம், நம்ம திருப்பூர் மாவட்டம்னு சொன்னாங்க.
அதனைத் தொடர்ந்து எல்லா பத்திரிகை நண்பர்களும் மாவட்ட ஆட்சியர் வந்திருந்தாங்க. சார், மாணவர்களுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் வந்து நீங்கள் ஒரு ஏதாவது ஒரு செய்தி அது மாதிரி சொல்லணும்னு சொன்னாங்க. இந்த சிறப்பான தேர்ச்சி விகிதம் ninety seven point four five தேர்ச்சி விகிதம். நான் ஒரே ஒரே லைனில் சொல்லி முடிச்சிட்டேன். இது ஒன்றும் இல்லை, இது நாங்கள் ஒன்று எங்களுக்கு எங்களுக்கு இதில் பெரிய ஒன்றும் இல்லை, சின்ன வழிகாட்டுதல் தான். மாணவர்கள் படித்தாங்க, ஆசிரியர் பெருமக்கள் பாடம் நடத்துனாங்க, ஒரு அருமையான தேர்ச்சி விகிதத்தை நம்ம திருப்பூர் மாவட்டத்துக்கு கொடுத்தாங்க. அதுவும் குறிப்பாக அரசு பள்ளி மாணவர்கள் வந்து மிக அருமையான தேர்ச்சி விகிதத்தை நம்ம முதல மா மாநிலத்திலே முதலிடமாக நம்ம கொடுத்துருக்கோம். எல்லா பெருமையும் வந்து எல்லா பெருமையும் உங்களையே சாரும். இப்போ நம்ம அடுத்தது ஒரு நூறில் எழுபத்தஞ்சி சதவீதம் வந்துட்டோம். மீதி இருபத்தஞ்சி சதவீதம் என்ன அப்படின்னா அதுக்காக தான் இன்றைக்கி எல்லாரும் இங்கே வந்திருக்கோம். மீதி இருபத்தஞ்சி சதவீதம் வந்து உயர்கல்வியிலே நாம் அனைவரும் சேர வேண்டும். எல்லாம் வந்து பள்ளி பருவத்தை ஸ்கூலில் எஜுகேஷன், ஸ்கூல் லைஃப் நல்லபடியாக வெற்றிகரமாக சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிவிட்டு இப்போ அடுத்தது கல்லூரி நாட்களில் காலடி எடுத்து வைக்கிறீங்க. கல்லூரி கனவு இன்று இன்றைய தேதியில் கல்லூரி கனவு ஒரு மாதத்திற்கு பிறகு கல்லூரியிலே நீங்கள் இருப்பீங்க, கல்லூரியிலே இருக்க போகிறீங்க. மூன்றாண்டு கோர்ஸாக இருந்தாலும் சரி, நான்கு ஆண்டு ஐந்து ஆண்டுகள் எதுவாக இருந்தாலும் சரி, நல்லா படிக்கணும். நீங்கள் ஸ்கூலில் எப்படி நண்பர்களுடன் ஆசிரியர் பெருமக்களுடன் எப்படி மிக சந்தோஷமாக இருந்து நல்லா படித்து இந்த ஒரு நல்ல இடத்துக்கு வந்திருக்கீங்களோ அதே போல் கல்லூரி படிப்பையும் சிறப்பான முறையில் நீங்கள் மேற்கொள்ளணும். நீங்கள் மனம் போல் நீங்கள் என்ன கோர்ஸ் நினைக்கிறீங்களோ அந்த கோர்ஸ் படிக்கணும். அதுக்கு முதல்ல வந்து நம்ம எல்லா கல்லூரிகளுக்கும் எந்தெந்த கல்லூரியில் நீங்கள் படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த கல்லூரிகளுக்கெல்லாம் விண்ணப்பிக்கணும். நீங்கள் விண்ணப்பம் பண்ணுறதுக்கு அந்தந்த நீங்கள் படித்த பள்ளியிலே ஏற்பாடு செய்திடணும். நிறைய பெற்றோரும் வந்திருக்கீங்க இங்கே. பெற்றோருக்கு எனது வேண்டுகோள் என்னென்னா, நீங்கள் வீட்டில் இருந்தே கூட விண்ணப்பிச்சுக்கலாம். ஏதாவது சின்ன சின்ன டிஃபிகல்ட்டி இருந்தால் நீங்கள் வந்து நம்ம குழந்தைங்க படித்த அந்த பள்ளியிலேயே, அரசு பள்ளியிலேயே நீங்கள் போய் விண்ணப்பிச்சுக்கலாம். ஹைடெக் எல்லா கவர்மெண்ட் ஸ்கூல்லேயும் ஹைடெக் லேப் இருக்குது. ஆசிரியர் பெருமக்கள் ரெடியாக இருக்காங்க உங்களுக்கு வழிகாட்டுதல் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு. அதனால் அங்கேயே போயிட்டு ஆறாம் தேதியிலேருந்தே ஆரம்பிச்சிட்டோம். உங்கள் தகவலுக்கு என்னென்னா, இப்போ நம்ம இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறு மாணவர்கள் பாஸ் அவுட் ஆகியிருக்காங்க ப்ளஸ் டூவில். அதில் பத்தாயிரத்தி ஐநூறு பேர் நம்ம அரசு பள்ளி மாணவர்கள். இன்றைய தேதியில் தகவல் உங்களுக்கு வந்து அரசு பள்ளியில் பயின்று தேர்ச்சி பெற்ற மாணவர்களில் வந்து பத்தாயிரத்தி ஐநூறு பேரில் நாலாயிரம் பேர் அப்ளை பண்ணிட்டாங்க. ஹையர் எஜுகேஷனுக்கு நாலாயிரம் பேர் அப்ளை பண்ணிவிட்டு அவங்க வந்து தயார் நிலையில் இருக்காங்க. இங்கே வந்திருக்கவங்க எத்தனை பேர் நம்ம ஏற்கனவே விண்ணப்பிச்சிட்டோம், ஏற்கனவே எத்தனை பேர் அப்ளை பண்ணியிருக்கோம்?
பண்ணியிருக்கோம். சரி, இப்போ நாங்கள் நிர்வாகத்தில் இருக்கிறவங்க பொதுவாக உங்களுக்கு சில கருத்துக்களை சொல்கிறோம். கமிஷனர் பேசுனாங்க, போலீஸ் கமிஷனர் பேசுனாங்க, பல்வேறு கருத்துக்களை சொன்னாங்க. அடுத்து வந்து கல்வியாளர்கள் இன்னும் ஸ்பெசிஃபிக்காக குறிப்பாக என்னென்ன படிக்கணும், அதனுடைய அந்த கோர்ஸுடைய தன்மை என்ன, பிளேஸ்மெண்ட்டு, ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி என்ன, அதெல்லாம் சொல்ல போகிறாங்க. எல்லாருமே நீங்கள் வந்து ஹையர் எஜுகேஷனுக்கு விண்ணப்பிக்கணும். ஃபஸ்ட்டு நிறைய கல்லூரியில் விண்ணப்பிக்கணும். நீங்கள் எத்தனை காலேஜ் எந்தெந்த காலேஜில் படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ ஒரு அஞ்சாறு காலேஜ் பத்து காலேஜில் கூட விண்ணப்பம் பண்ணுங்கள். ஏன்னா வேக்கன்சி அந்த கல்லூரியில் இத்தனை இந்த இந்த சீட்டுக்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னா இத்தனை சீட்டு தான், குறிப்பிட்ட சீட்டு தான் இருக்கும் எல்லா கல்லூரிகள்லையும். அதனால் நீங்கள் பரவலாக எல்லா கல்லூரியிலையும் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். அதில் பெஸ்ட்டாக உங்களுக்கு எந்த கல்லூரியில் உங்களுக்கு வந்து அட்மிஷன் கிடைக்குதோ அந்த கல்லூரியில் நீங்கள் சேர்ந்து நல்லா படிங்க. கல்வியாளர்கள் சொல்கிறதையும் நம்ம கேட்போம், இன்னும் நல்லா குறிப்பாக சொல்ல போகிறாங்க. மாணவர்கள் ஏதாவது நீங்கள் வந்து இங்கே ஏதாவது பேசணும், கல்வியாளர்கள் பேசும்போது நீங்கள் ஏதாவது டவுட் கேட்கணுன்னா தாராளமாக கேளுங்க. நல்லா இன்ட்ராக்டிவாக, வெறுமனே நாங்கள் சொல்கிறோம் நீங்கள் கேட்குறோம் அப்படி இல்லாமல் நீங்கள் நிறைய டவுட்ஸ் கேளுங்க. அதுக்காக தான் இந்த செஷனு. மற்றெல்லாம் நீங்கள் விண்ணப்பிக்க போகிறது அதெல்லாம் நீங்கள் வீட்டிலேருந்தே விண்ணப்ப விண்ணப்பிச்சிடலாம். கல்லு காலேஜில் நீங்கள் படிக்க போகிற காலேஜில் கூட விண்ணப்பிக்கலாம். நம்ம மாவட்டத்தில் உள்ள அத்தனை காலேஜ்லேயும் இந்த ஃபெசிலிட்டி பண்ணியிருக்கோம். நீங்கள் சிக்கனா காலேஜ் போனீங்கன்னா இன்றைக்கி இன்றைக்கி வந்து ஒரு நூறு ஸ்டூடெண்ட்ஸ் அங்கே விண்ணப்பிச்சுட்டு இருக்காங்க இந்த நேரத்தில். Avinashi arts college, Palladam arts college, Udumalai arts college போனோன்னா அங்கே செப்பரேட்டாக ஒரு செல்லே இருக்குது. அங்கே உட்காந்து மாணவர்கள் வந்து ஐம்பது பேர், முப்பது பேர், நாற்பது பேர். இப்போது நான் ஃபோன் பண்ணி கேட்டப்போ சிக்கனா காலேஜில் கேட்டப்போ நூறு ஸ்டூடெண்ட்ஸ் அங்கே இருக்காங்க. இப்போ வந்து நம்ம பேசுகிற நேரத்தில் அங்கே விண்ணப்பிச்சுட்டு இருக்காங்க. ஸோ நீங்களும் விண்ணப்பிக்கலாம். அதனால் எல்லா பக்கத்துலேயும் வந்து ஹையர் எஜுகேஷனுக்கான கல்வி வாய்ப்புகள் வந்து நமக்கு திறந்தே இருக்குது. என்னுடைய மாவட்ட நிர்வாகத்தில் மாவட்ட ஆட்சியர் என்ற முறையில் இங்கே வந்திருக்கிற மாநகராட்சி ஆணையாளர், காவல் கண்காணிப்பாளர் எல்லாருடைய ஒட்டுமொத்த குரலாக நான் கேட்க விரும்புகிறது, சொல்ல விரும்புகிறது உங்ககிட்ட என்னென்னா, இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறு பேர் நம்ம வந்து மாவட்டத்தில் பாஸ் அவுட் ஆகியிருக்கோம், டுவெல்த் பாஸ் பண்ணியிருக்கோம். என்னுடைய வேண்டுகோள் நிர்வாகத்தின் சார்பில் இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறு பேரை நீங்கள் காலேஜுக்கு போகணும். ஒரு மாதம் கழித்து கேட்கும் பொழுது, புள்ளி விவரங்களை சேகரிக்கும் பொழுது நாலு மாணவர்கள், பத்து மாணவர்கள் விடுபட்டுட்டாங்கன்ற அந்த செய்தி கூட நாங்கள் கேட்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். இல்லை ஐம்பது பேர் படிக்கலை, அதான் ஹையர் எஜுகேஷனுக்கு போகல, அந்த தகவல் கூட கேட்கக்கூடாது அப்படின்னு நான் விரும்புகிறேன். மேபி ரொம்ப ஆர்வமாக, ஆப்டிமிஸ்டிக்காக, ஆம்பிஷியஸாக நான் சொல்கிற மாதிரி இருக்கும். பட் அப்படி இல்லை. ஏதோ ஒரு ஏதோ ஒரு பேட்ச் வந்து இதை நம்ம பிரேக் பண்ணணும். இந்த பேட்சாக இருக்கணும். நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் திருப்பூர் மாவட்டத்தில் பாஸ் பண்ண பேட்ச் வந்து அந்த ரெக்கார்டை நீங்கள் வந்து கிரியேட் பண்ணணும். நூறு பேர் படித்தோம், ப்ளஸ் டூ படித்தோம், நூறு பேரும் காலேஜ் சேர்ந்தோம். மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறு பேர் ப்ளஸ் டூ முடித்தோம், இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறு பேரும் நாங்கள் காலேஜுக்கு சேர்ந்தோம் அப்படின்ற மாதிரி ஒரு வரலாற்று சிறப்பு சிறப்புமிக்க நிகழ்ச்சியை நிகழ்வை நீங்கள் வந்து எங்களுக்கு செஞ்சு காமிக்கணும் அப்படின்றத நான் கேட்டுக்கிறேன். வெறுமனே இது வந்து ஒரு கோரிக்கையாக ஒரு ஆர்வமாக நான் சொல்கிறது மட்டும் இல்லாமல் நிர்வாகத்தில், மாவட்ட நிர்வாகத்தில், மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில், எல்லா அரசு அலுவலகங்கள்லையும் பள்ளிகளிலையும் அரசு பள்ளிகளிலையும் அரசு கல்லூரிகளிலையும் உங்களுக்கு இதுக்கான சிறப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. எல்லா பக்கமும் உங்களுக்கு ஏதாவது டிஃபிகல்ட்டி இருந்ததுன்னா நீங்கள் nearest first point of contact வந்து நீங்கள் படித்த அந்த ஸ்கூலினுடைய ஹெச்எம். காலேஜ் அட்மிஷனில் விண்ணப்பிக்கிறதுக்கோ இல்லாட்டி அட்மிஷன் கிடைக்கலையோன்ற பட்சத்தில் ஃபஸ்ட்டு பாயிண்ட் ஆஃப் கான்டாக்ட் அந்த ஸ்கூல் ஹெச்எம், அவங்கள போய் பார்த்துடலாம். அடுத்தது முதன்மை கல்வி அலுவலர், கார்பரேஷன் கமிஷனர், சிஓபி மாநகராட்சி காவல் ஆணையாளர், எல்லாருமே இருக்கும். அஃபீஷியல்ஸு, கல்வியாளர்கள், லீட் பேங்க் மேனேஜர், நமக்கு ஏதாவது கல்வி கடன் லோன் ஏதாவது வாங்கணும், எஜுகேஷன் லோன் ஏதாவது வாங்கணும் அப்படின்னு சொன்னால் எல்லா பேங்க் நம்ம நம்ம மாவட்டத்தினுடைய பேங்கிங் செக்டாரினுடைய அந்த ஒருங்கிணைப்பாளர் ஹெட்டு மிஸ்டர் ரவி அவர்கள் ரெண்டாவது உட்காந்துருக்காங்க பாருங்கள், மிஸ்டர் ரவி அவர் வந்திருக்காரு. ஸோ எல்லாருமே நிர்வாகத்தின் சார்பிலே நம்ம எல்லாருமே இங்கே வந்திருக்கோம். எல்லாமே வந்து உங்களுக்கு உதவி பண்ண தான். நீங்கள் வந்து ஒரு சிறப்பான ஹையர் எஜுகேஷன் கல்லூரி கல்வியை நீங்கள் வந்து சேரணும், நீங்கள் படிக்கணும் படிக்கணும் ஒன்று. ரெண்டாவது நீங்கள் நண்பர்களோட மகிழ்ச்சியாக இருக்கணும். கமிஷனர் சிஓபி சார் சொல்லும்போது எங்கள் எங்கள் ப நாங்கள் படித்த வரலாறுலாம் எங்களுக்கு ஞாபகம் வருது அப்படின்னு சொல்லி அவருடைய பள்ளி நாட்கள் கல்லூரி நாட்கள் பற்றி சொன்னாங்க. கமிஷனரும் பேசும்போது நிறைய உண்மையான ச நிகழ்வுகள்லாம் சொன்னாங்க. எல்லாருக்கும் அது போன்று இருக்குது. இப்போ நேரத்தின் அருமை கருதி நான் அதெல்லாம் அந்த அந்த சப்ஜெக்ட்டுக்கு போகல, நிறைய இருக்குது. எங்களுக்கும் காலேஜில் நாங்கள் படிக்கும்போது ஸ்கூலில் காலேஜில் எக்ஸ்பீரியன்சஸ்ஸு, நல்ல நல்ல நினைவுகள், காலேஜ் லைஃப் எப்படி இருக்கும், எவ்வளோ மகிழ்ச்சியாக நீங்கள் அடுத்த மூணு வருஷம் நாலு வருஷம் அஞ்சு வருஷம் இருக்க போகிறீங்க. அதுக்கப்புறம் நல்ல வேலையில் சேர்ந்து நீங்கள் வந்து சாதாரணமாக இப்போ பன்னெண்டாவது படிச்சுட்டு அப்படியே காலேஜ் ஃபஸ்ட் இயருக்கு போகிற அந்த நடுவில் டிரான்சிஷன் ஸ்டேஜில் இருப்பீங்க. நீங்கள் ஒரு நினச்சி பாருங்கள். இப்போ இன்றைக்கி இன்றைக்கி பேசும்போது எல்லாருமே சொன்னாங்க, மனோஜ் சர்மா ஐபிஎஸ், அப்படியே படிப்பினுடைய முன்னேற்றம் அதை பற்றிலாம் சொன்னாங்க. நீங்கள் நமக்கு நினச்சி பாருங்கள். இங்கே இந்த அரங்கத்தில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு எட்நூறு பேர் கிட்டத்தட்ட ஆயிரம் பேர் கிட்டத்தட்ட இருக்கும், எட்நூறு பேருக்கு மேலே இருக்கும் இந்த அரங்கத்தில். இந்த அரங்கத்தில் நீங்கள் வந்து ப்ளஸ் டூ படிச்சுட்டு உட்காந்துருக்கீங்க. இப்போ ப்ளஸ் டூ ஸ்டூடெண்ட்ஸ் முடிச்சிட்டீங்க. மூணு வருஷம் நாலு வருஷம் அஞ்சு வருஷம் கல்லூரி படிப்பை முடிச்சுட்டு நல்ல எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணி அரசு பணி, பொதுமக்கள் பணி, அப்படின்ற ஒரு மிகப்பெரிய பொறுப்புகளை நீங்கள் அமர்ந்து ஆறு வருஷம் கழிச்சு, ஏழு வருஷம் கழிச்சு இதே மேடையில் அப்போ ப்ளஸ் டூ பாஸ் பண்ண அந்த மாணவர்களுக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தில், வசதி வாய்ப்பில் நீங்கள் இந்த தேதியில் உட்காந்துருக்கீங்க. அந்த ஒரு நிகழ்ச்சியும் அந்த ஒரு நல்ல நிகழ்வும் நடக்கும். இங்கே இருக்கிற ஒரு பத்து பேராவது இதே அரங்கத்தில் நீங்கள் வந்து அப்போ இருக்கிற மாணவர்களுக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு நல்ல சுச்சுவேஷனில் அந்த ஒரு நல்ல நிகழ்வெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது நமக்கு. அதனால் இந்த நல்ல வாய்ப்பை பயன்படுத்திங்க. மற்றெல்லாம் தொடர்ந்து கல்வியாளர்கள் பேசும்போது கேட்போம். உங்களுக்கு எதாவது டவுட் இருந்தால், சந்தேகம் இருந்தால் அப்படியே வெளிப்படையாக இங்கே கேளுங்க. இது என்ன, இந்த கோர்ஸ் படித்தா என்ன, எப்படி விண்ணப்பிக்கணும், எந்தெந்த காலேஜில் இந்தந்த கோர்சஸ்லாம் இருக்குது அப்படின்னு கேளுங்க. கடைசியாக ஒரே ஒரு லைன், அனைவரும் உயர்கல்விக்கு செல்ல வேண்டும். ஒரு மாதம் கழித்து நாங்கள் தரவுகளை பார்க்கும் பொழுது, ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுக்கும் பொழுது இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறு பேரும் திருப்பூர் மாவட்டத்தில் காலேஜில் சேர்ந்துட்டாங்க, நல்லா படிக்கிறாங்கன்ற ஒரு நல்ல செய்தியை கேட்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இந்த நல்ல நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
namtirupur அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.